அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். அதான் நம்ம நேற்று இரவே கெஸ் பண்ணிட்டுமே என்ன நடக்கும் அப்படின்ட்டு. எல்லா ஷேர் மார்க்கெட்டும் முடிஞ்சது. இதுவரை இந்த அளவுக்கு எந்த ஷேர் மார்க்கெட்டுமே அந்த அளவுக்கு க்ளோஸ் பண்ணிலாம் வெளியேறினதெல்லாம் இல்லை. பட் இந்த தடவை நிறைய நாடுகள் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியேறிட்டாங்க. ஐயோ சண்முகம், அந்த கேட்டை இழுத்து மூடு, போதும், இதுக்கு மேலே நம்மளால் தாங்க முடியாது, எல்லாமே அவுட், வாஷ் அவுட்டுன்றாங்க, கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்கன்றாங்க. இருந்தாலும் மனுஷன் இறங்கி வந்திருக்கிறாரா, கல் நெஞ்சக்காரன் இறங்கி வந்தானா அப்படின்ற மாதிரி இன்னும் ட்ரம்ப் அவர்கள் இறங்கி வந்தாரா அப்படின்னா இன்னும் வரல. தொடர்ந்து அதை சார்ந்த ஃபேக் நியூஸ் தான் நிறைய வந்திருக்கிறது. ஆனால் ஐரோப்பா இறங்கி வந்திருக்காங்க. நேற்று கொஞ்சம் வீரவசனம் விட்டாங்க. பட் இன்று என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஓகே கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தலாம், ரொம்ப மோசமாக பாதிக்கப்படும் போது நம்ம பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம்னு இருக்காங்க. ஐயா, இந்த பதற்றம் மட்டும் ஒரு பக்கம் ஓயலை, அந்த ஈரான் தாக்குதலுக்கான பதற்றம் வந்து இன்னும் அதிகமாக தான் இருக்குது. இந்த பிரச்சனை பெருசாக இருக்கிறனால அதை பற்றி பேசலை. நம்ம இன்னைக்கு அதை பற்றியும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். அது இல்லாமல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் காசாவில் இருந்து அங்கே இஸ்ரேலுக்குள்ளார 10லிருந்து ஒரு 15 ராக்கெட் தாக்குதல், அது இன்று இஸ்ரேலுக்குள்ள விடிந்து தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. முதல் முறையாக இந்த இன்சிடென்ட்டுக்கு எல்லாமே நிறைய விஷயங்கள் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். பட் முழுமையாக நம்ம பேச போகிறோம் இன்றைய தகவல் பொறுத்த வரைக்கும். போயிடலாமா? சம்பவம் நேரம் அமெரிக்கா கிட்ட போயிடலாம். ஏன்னா அமெரிக்காவுடைய ஸ்டாக் மார்க்கெட் ஓப்பன் ஆயிடுச்சு, பெரிய பதற்றமாக இருக்கிறாங்க. ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்துடலாம். நம்ம வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். ஸோ பங்கு சந்தையோட நிலவரம் கணித்தது போன்றே பெரிய அளவுக்கு அங்கங்கே பிரித்து மேய்ஞ்சிட்ருக்க எல்லா ஏரியாவும், எந்த ஏரியா, இந்த ஏரியா, அந்த ஏரியா, எந்த ஏரியாவையும் விட்டு வைக்கல. இப்போ நான் ஜஸ்ட் நோ இந்த வீடியோ எடுக்கிறது ரொம்ப லேட் ஆனதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, வீடியோ ஸ்டார்ட் பண்ணலான்னும் போது ஒரு ஃப்ளாஷ் நியூஸ், ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் வந்துட்டே இருக்குது. ஸோ எல்லாத்தையும் கவர் பண்ணணுமே, கொஞ்சம் எதையும் விட்டு வச்சிடக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ட்ரம்ப் அவர்கள் விதித்த வரி, எல்லா நாட்டுக்கும் வரி விதிச்சார் இல்லையா, அதனால் 90 நாளைக்கு நிறுத்தி வைக்கிறார் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப ஃப்ளாஷ் நியூஸாக ஓடிட்டு இருந்தது. ஆனால் கடைசியில் கரோலினா லிவிட் அவர்கள் யார், வெள்ளை மாளிகையுடைய செய்தி தொடர்பாளர்னா அதெல்லாம் ஃபேக் நியூஸு, அப்படிலாம் நாங்கள் சொல்லவே கிடையாது, எங்கள் ஆள் ஒரு முடிவு எடுத்துட்டா அவர் பேச்சு அவரே கேட்க மாட்டார், அதனால் அதெல்லாம் ஃபேக் நியூஸு, நம்பாதீங்கன்னு சொல்லிட்டார். இருந்தாலும் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு 3 ட்விட்டு போட்டிருந்தார். இந்த 3 ட்விட்டு சார்ந்ததாக நம்ம அடுத்தடுத்த விஷயங்களை பார்க்க போகிறோம். மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவுக்கு நல்ல ஒரு சான்ஸு, ஏதாவது நம்ம பண்ணணும். இது வந்து பல டீக்கேடாக we have to done, நம்ம நல்லா பண்ணிகிட்ருக்கோம். அதனால் don't be weak, don't be stupid, don't be panic. யாரும் பயப்படாதீங்க, ஸ்டூப்பிட்டாக திங்க் பண்ணாதீங்க. நம்ம வீக்லாம் கிடையாது, ஸ்ட்ராங், கரேஜ் அண்ட் பேஷண்ட்.
பொறுமையாக இருங்க, வெயிட் பண்ணுங்க, and greatness will be the result அப்படின்னு உற்சாகப்படுத்துகிறார். இந்த ட்வீட் எப்போ அப்படின்னா, அமெரிக்காவுடைய பங்குச்சந்தை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்பு பயப்படாதீங்க மக்களே, சாந்த சொரூபமாக அமைதியாக இருங்க, வலிமை பெற்று விடலாம் அப்படின்னு ஒரு ட்வீட்டை போட்டாரா. அடுத்த ட்வீட்டு இன்னொரு ஆறுதலுமே கொடுக்குறாரு. ஆயில் ப்ரைஸஸ் ஆர் டவுன், பெருசாக குறைஞ்சிருச்சு குரூட் ஆயிலோட விலை, இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாமே குறைஞ்சிருச்சு, ஃபுட் ப்ரைஸஸ் டவுனு, இன்ஃப்ளேஷன்றதே கிடையாது. நம்ம பணத்தை வச்சுட்டு நிறைய பேர் வரி விதித்து பில்லியன் கணக்கில் வந்து அப்யூஸ் பண்ணி அங்கே சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே நம்ம பிக்கஸ்ட் அப்யூசர் யார் அதுலன்னா சீனா தான். அவங்க ஆனால் நம்மளுக்கு பதிலுக்கு 34% போடுறாங்கன்றதெல்லாம் வந்து one of the ridiculous and high tariff not acknowledging by வார்னிங்ன்ற அளவுக்குலாம் சொல்லிட்டு, கவலைப்படாதீங்க, மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் நான் உருவாக்குவேன் அப்படின்னு அடுத்த ட்வீட்டை போட்டார். சரி, மூன்றாவது ட்வீட்டுமே பார்த்துலாமே. இப்போ கரெக்டாக நான் வீடியோ எடுக்கும்போது போட்ட ட்வீட் என்ன அப்படின்னா, சீனா 34% வரி விதிச்சது வந்து நான் mandatory and illegal subsidy of the companies அப்படின்னு போட்டு, நான் அவங்களுக்கு எதிரான நடவடிக்கையில் இன்னும் வர ஏப்ரல் 8ஆம் தேதி கண்டிப்பாக 50% விதிக்க போகிறேன், வர ஏப்ரல் 9ஆம் தேதி இன்னும் அடிஷ்னலாக என்னென்னலாம் டெர்மினேட் பண்ணலான்ற மாதிரிலாம் பேச போகிறேன். இதுக்கப்புறம் சீனா கிட்ட எந்த நெகோசியேஷனும் கிடையாது, என்னோட டாப் ப்ரியாரிட்டி இனி சீனாவை முடிச்சிடுவன், கதையை அழிச்சிடுவன், முடிச்சிடுவன்றாரு. யாரு? சீனாவை. அப்போ அவர் டார்கெட் வச்சிட்டாரு, அந்த பரபரப்புக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிட்டார். இப்போ அப்படியே அமெரிக்கானுடைய ஷேர் மார்க்கெட் டமார்னு ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆன 10 நிமிஷத்தில் 2 ட்ரில்லியன் காலி. எவ்வளோ? 2.1 ட்ரில்லியன் காலி. இந்த அளவுக்கு அமெரிக்கா வரலாற்றிலே இழந்ததில்லைன்றாங்க. 19 ஏற்கனவே நான் காலையில் பதிவிலே சொல்லியிருந்தேன், அந்த முந்தைய நாள் பதிவு, அதாவது நேற்று வரைக்கும். பட் இன்றைக்கு ஃப்ரெஷ்ஷாக தொடங்கின உடனே அமெரிக்காவுடைய S&P வந்து 500 டவுன் 3.5%, நாஸ்டாக் வந்து 3.7, டவுஜோன்ஸ் வந்து 3.6. ஆரம்பத்தில் இன்னும் அது பாட்டு போயிட்டே இருக்குது. ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, வால் ஸ்ட்ரீட் பேங்க் என்ன பண்ணுறாங்க, தொடர்ந்து போயிட்டே இருந்ததுன்னா கொலாப்ஸ் ஆகிடும். அதனால் அவங்க பேங்க் கவரிங்காக 1.1 பில்லியன் பே அவுட் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஃபண்டை ஹோல்டு பண்ணுற அளவுக்கு அவங்க சுச்சுவேஷன் போயிடுச்சு. இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, எலான் மாஸ்க் பண்ணுற அவங்களுடைய ஷேர் மார்க்கெட்லாம் வந்து இந்த லோ ப்ரைஸுக்கு வந்ததே இல்லை. அவங்க எப்போவுமே 200 பாயிண்ட்டு கீழலாம். பட் இன்றைக்கெல்லாம் பிரித்து மேய்ஞ்சிட்டு போயிட்டுருக்காங்க. அது பாட்டு கீழே ஆரம்ப காலத்தில் அந்த ப்ரைஸே வந்து போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக நம்ம பார்க்கும்போது வரி விதித்தவங்க தான் முதல்ல மாட்டுவாங்க. ஏற்கனவே சீனா மாட்டுச்சுன்றதை நம்ம காலையில் பதிவில் பார்த்துட்டோம். இப்போ இன்னும் உங்களுக்கு கிளியராக ஒட்டுமொத்தமாக ஷேர் மார்க்கெட்டெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன வந்திருக்குன்னு பாருங்கள். ஹாங்காங் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. -13.2 லாஸ் ஆயிருக்கு. ஒரு எக்ஸாம்பிளோடு நான் தொடங்கணும்னு நினைக்கிறேன் நான்.
ஏன்னா உங்களுக்கு பக்கத்தில் இன்னொரு புகைப்படம் கூட போடுறேன். லாஸ்ட் 4வது பிளேஸில் இந்தியா இருக்காங்க. நீங்கள் எல்லாத்தோட கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி நிறைய பத்திரிகைகள் வந்து இந்தியாவுடைய ஷேர் மார்க்கெட் இழப்புகளை சந்தித்தாலும் மற்ற எல்லாரை விட பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு போட்டாங்க. ஏன்னா சவுதி அரேபியா, துருக்கி, ரஷ்யா, இந்தியா. அப்போ பெட்டராக பண்ண இந்தியாவுக்கு எவ்வளோ இழப்புகள் சொல்லியிருந்தாங்க? பிபிசி போன்ற பத்திரிகைகள் என்ன சொன்னாங்கன்னா 19 லட்சம் கோடி இழந்திருக்கிற முதலீட்டாளர்கள். எவ்வளோ? 19 லட்சம் கோடியை நாம் இழந்திருக்கிறோம். லாஸ்ட் ஜஸ்ட் 3.5%, ஜஸ்ட்னு சொல்ல முடியாது, மைனஸ் 3.5% நம்ம இழந்திருக்கிறோம் ஷேரில், அதாவது ஷேர் மார்க்கெட்டில். அப்போ மைனஸ் 3.5க்கு 19 லட்சம் கோடி அப்படின்னா அப்போ மைனஸ் 13.5க்கு ஹாங்காங் என்ன நிலைமையாக இருந்திருக்கும் திங்க் பண்ணி பாருங்க. நான் கம்பேரிசனுக்காக சொல்கிறேன் நான். ஒன்று. இரண்டாவது என்னன்னா தைவான் மைனஸ் 9.7. அவங்க கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்க, சண்முகம் கேட்டை இழுத்து மூடுன்ட்டாங்க. ஜப்பானுமே இழுத்து மூடுற கண்டிஷன், அவங்களும் சண்முகம் அந்த பக்கம் இழுத்து மூடுன்ட்டாங்க, 8.3. சிங்கப்பூர்லாம் மதியத்துக்கு மேலே ஐயோ போதும் தாங்காது, க்ளோஸ் க்ளோஸ் க்ளோஸ்ன்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சீனா வந்து அப்படியே இழுத்து பிடிச்சி கூட்டு வந்தாங்க, மைனஸ் 7.3. இத்தாலி மைனஸ் 6.9, ஸ்வீடன் மைனஸ் 6.2, Netherlands minus 6.1, Australia minus 6.1, France minus 6, Spain minus 5.7, Germany minus 5.6, Switzerland 5.5, UK minus 4.6, Philippines, Malaysia, இவங்கெல்லாம் பெருசாக நடவடிக்கை எடுக்க போறான்னு சொன்ன நாடுகள் இது எல்லாமே ஃபுல்லாக. இந்தியா மைனஸ் 3.8, ரஷ்யா மைனஸ் 3.1, துருக்கியெல்லாம் ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்குறாங்க மைனஸ் 2.5, சவுதி அரேபியா மட்டும்தான் ப்ளஸ் 0.5ல வந்து ஆரம்பித்திருக்காங்க. அப்போ நம்ம இதுலேருந்து என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, இவங்க மட்டும் இல்லை, பாகிஸ்தான் வந்து இதை விட மோசமாக அடி வாங்கியிருக்கு. பட் இந்த ஸ்மால் சின்ன சின்ன நாடுகள்லாம் அவங்க கணக்கில் எடுத்துக்கல. ஸ்ரீலங்காவும் தனது மார்க்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க அவங்க. பாகிஸ்தான் அதுக்கு மேலே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நிறைய நாடுகள் இந்த அளவுக்கு பெரிய ஒரு மோசமாக கோவிட் சமயத்தில் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டுச்சு. பட் அதை விட மிக மோசமான பாதிப்புகளை சந்தித்திருக்கிறது. எல்லா ட்ரேடுமே அடுத்தடுத்து இழுத்து க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னாவே நம்ம புரிஞ்சிக்கலாம். அதனால தான் நேற்று கொஞ்சம் தைரியமாக பேசின ஐரோப்பா அமெரிக்கானுடைய இறக்குமதியில் 28 பில்லியனுக்கு மேலே நான் வரி விதிக்க போகிறேன்னு சொன்னப்படுகிற ஐரோப்பா திடீர்னு உரசல்லா வேண்ட லியான் அவர்கள் தனது கொஞ்சம் சாஃப்ட் கார்னரை ஹேண்டில் பண்ணுறாங்க. பேசலாமே வாங்க, 0 to 0 Tariff வாங்க பேசிக்கலாமே. 2 டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து ஏப்ரல் 15, இன்னொன்று வந்து மே 19. இந்த 2 டேட்டுக்குள்ளே நம்ம பேசி தீர்த்துக்கலாம். இருந்தாலும் நாங்கள் வீக்னஸ்ன்னு சொல்ல விரும்பலை. எங்களுடைய பிரதான நோக்கமே 80% நாங்கள் அமெரிக்கா கிட்ட 20% வாங்குறோன்னா மீதி 80% மற்ற நாடுங்கிட்ட வாங்கிட்டு இருக்கோம். அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம், நெகோசியேஷன் பண்ணுறோம், மீதி எல்லாமே பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லிட்டாங்க. இன்னொரு வேலை கூட பண்ணாங்க ஐரோப்பா. என்னென்னா அவசர அவசரமாக போயிட்டு வட்டி விகிதத்தை இன்னும் குறைச்சாங்க. வட்டி விகிதம் குறைச்சாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் முதலீட்டாளர்கள் வெளியேற மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இதில் நான் அன்னைக்கு சொன்ன விஷயம் தான் நான் இன்றைக்கி கூட சொல்கிறேன். நான் அமெரிக்கானுடைய மிக முக்கியமான கடன் பத்திரங்களை யார் அதிகமாக வச்சுருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு ஜப்பான், அடுத்து யூகே. இப்போ கூட ஜப்பான் கையில் ஒன்றுமே இல்லை, அருமையாக மிரட்டலாம். அதான் அந்த நெக் கண்டிஷன். இன்றைக்கி வரும்போது கூட ப்ளூம்பர்க் பண்ணுற பத்திரிகைகள்லாம் பார்த்தேன் நான். மேபி அடுத்த கண்டிஷன் ஜப்பான் வந்து அமெரிக்காவை நேரடியாக இறங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ஹீல்டு பாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, கடன் பத்திரங்கள்னு சொல்லுவாங்க. அந்த கடன் பத்திரங்களை ஒரே சமயத்தில் விற்க ஆரம்பித்தாங்கன்னா கொஞ்சம் அமெரிக்கா தடுமாற ஆரம்பிச்சிருவாங்க. பட் அவங்களும் தடுமாறுவாங்க, அது அடுத்து போவாங்க. பட் அது வரைக்கும் விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். இது ஒரு 2-3 நாளில் போயிட்டு அவங்க கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் யூகே, ஜப்பான் இவங்க எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஒருங்கிணைஞ்சாங்கன்னா கொஞ்சம் அமெரிக்காவை ஆட்டி படைக்கலாம். அது எந்த அளவுக்கு அவங்க ஹோல்டு பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஒயிட் ஹவுஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ ஐரோப்பா உள்ளே ஓடி வந்து நாங்கள் 0 to 0 நாங்கள் குறைக்கிறோம், வாங்க பேச்சுவார்த்தை நடத்தலாம், நேற்று ஏதோ கொஞ்சம் கோவத்தில் கொஞ்சம் பொங்கி எழுந்துட்டோம், மற்றபடி நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தலான்றாங்க. ஏன்னா இவங்க ஐரோப்பா எது எடுத்தாலும் ஒருங்கிணைந்து எடுக்கணும். போலந்து என்ன சொல்லிட்டாங்க, ஏன்னா போலந்துடைய ஷேர் மார்க்கெட் மதியமே க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க, உட்காந்துக்கிட்டாங்களா சேரை போட்டு முடிச்சிட்டாங்க கதையன்ட்டு. அதனால் அவங்களும் வேண்டான்றாங்க, பதிலுக்கு பதில் வரி போட வேணான்ட்டாங்க. இத்தாலியினுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அவர்கள் -6.8, அவங்களும் பதிலுக்கு பதில் நம்ம போட வேண்டாம், முடிச்சுடுவோம் கதையை, அதனால் கொஞ்சம் பேசி தீர்த்துக்கலான்றாங்க. இந்த மாதிரி ஹங்கேரி என்ன சொல்லிட்டாங்கன்னா இல்லை இல்லை வேண்டாம், பதிலுக்கு பதில் வரி வேணான்றாங்க. நாட்டுக்குள்ளே ஒற்றுமை ஏற்படலை. அப்போ இதெல்லாம் பேசி தீர்க்கிறதுக்குள்ளே அங்கே ஷேர் மார்க்கெட் முடிஞ்சு போயிடும் கதை. இன்றைக்கி காலையில் இப்போ வந்த ஃப்ரெஷ் நியூஸ் என்ன அப்படின்னா, ஆடி கார் இருக்கு இல்லையா, ஜெர்மனியில் மேக்ஸிமம் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, அவங்க அமெரிக்காவுடைய ஏற்றுமதியை நிறுத்திட்டாங்க. அப்போ எங்கள் வேலை வாய்ப்புகள் எப்படி உருவாக்க முடியும்? ஆடி கார் அவங்க மட்டும் இல்லை, ஏற்கனவே யூகே என்ன பண்ணிட்டாங்க, ஜாகுவாரையும் இன்னொரு லேண்ட் ரோவர் காரையும் ஏற்றுமதி நிறுத்திட்டாங்க. ஆனால் ஏற்கனவே ஆடி கார் வந்து 37,000 யூனிட் பக்கம் அமெரிக்காவில் இருந்ததுங்க, அது சேல்ஸ் ஆகிடுச்சு, அதுக்கு வரி கிடையாது. புதுசாக ஏற்றுமதி பண்ணுறதுக்கு தான் வரி, அதனால் நிறுத்துறாங்க. இப்போ ஏற்றுமதியே இல்லாத ப்ரொடக்ஷன் யூனிட் என்ன பண்ண முடியும்? அப்போ அங்கே மக்களை எப்படி சும்மா வச்சுட்டு அவங்க வேலை வாய்ப்பு கொடுப்பக்கலாம்? ஒரு மாதம் தாங்குமா, 2 மாதம் தாங்குமா, முடிச்சிடுவாங்க, வேலை வாய்ப்பு இழந்துடுவாங்க. அதனால தான் கொஞ்சம் ஐரோப்பா இறங்கி வந்திருக்காங்க. இன்னொரு விஷயத்தையும் ஐரோப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நம்ம ஏன் இன்னும் அதாவது பேங்கிங் சிஸ்டத்தில் அமெரிக்கா சைனாவை நம்பி தான் இருக்கோம். விசா, மாஸ்டர் கார்டு, பேபால், அலிபே இது போன்று நம்ம நிறைய நாடுகள் நம்பி இருக்கிறோம், நம்ம தனியாக உருவாக்கலாம். யூரோப்பியனுடைய சென்ட்ரல் பேங்கினுடைய பிரசிடென்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம தனியாக உருவாக்கணும், எல்லாத்தையும் நம்ம சீனாவையும் அமெரிக்காவும் நம்பி இருக்கிற மாதிரி இருக்குன்ற ஒரு வார்த்தையும் சொல்லிட்டாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே இன்னும் நீங்கள் சரியாக போல போல் நீங்கள் 0 to 0 பேசுகிறது முக்கியம் இல்லை. அந்த 19% வேட் விதிக்கிறீங்க இல்லையா, முதல்ல வேட்டை எங்களுக்கு கேன்சல் பண்ணுங்கன்றாங்க. இப்போ ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், இன்னொரு நாட்டுக்குள்ளே போயிட்டு அந்த வரியை குறைக்கிறத விட வேட் வரியை உள்ளே புகுந்து குறைங்க அப்படின்றதுலாம் அது இன்னொரு சிக்கல். ஆனால் சீனா இன்றைக்கி இன்னொரு செக் வச்சுட்டாங்க. என்னதான் அமெரிக்கா விழுந்து புரண்டு சீனாவை நாங்கள் பழி வாங்க போகிறேன் அப்படின்னு ஒரு பக்கம் எந்திரிச்சா கூட சீனா என்ன பண்ணிட்டாங்க, ஷிஃப்ட் கோடு இல்லாமல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக டிஜிட்டல் பேமெண்ட் நெட்வொர்க் உருவாக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க, பிரிக்ஸ் கூட்டமைப்பு இணைஞ்சி முடிவெடுத்து அது வரதுக்குள்ளே போது பண்ணுறாங்க, நம்ம அதுக்குள்ளே படுத்து தூங்கி கொரட்டை விட்டு என் பேரங்காலத்தில் வந்தால் கூட நடக்காது போல் அப்படின்னு நினச்சிட்டாங்க போல். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அதுக்குள்ளே ஒரு டிஜிட்டல் பேமெண்ட் சிஸ்டத்தை உருவாக்கி அந்த டிஜிட்டல் பேமெண்ட் சிஸ்டத்தில் ஒரு 10 ஏசியன் நாடுகளும் 6 மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியும் வந்து கவர் பண்ணுறாங்க. ஒட்டுமொத்தமாக இது என்னென்னா, ஷிஃப்ட் கோடு இல்லாமல் டைரெக்டாக நீங்கள் எங்கள் நாணயத்தை வச்சு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். 5.8 ட்ரில்லியன் யுவான் அளவுக்கு அவங்க வந்து பிளான் பண்ணுறாங்க. இது ஒரு பிக்கெஸ்ட் பிளான். இது மட்டும் அவங்க சக்ஸஸ் பண்ணிட்டாங்கன்னா அமெரிக்கா போகிற பொருளாதாரத்தெல்லாம் அப்படி ஓரமாக கொஞ்சம் தள்ளி விட்டுருவாங்க. அதனால தான் இதெல்லாம் நடக்கக்கூடாது என்பதற்காக அமெரிக்கா அவசர அவசரமாக 50% வரி விதிக்கிறேன், முழுசாக நாங்கள் வந்து தடுத்து நிறுத்துறன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இருந்தாலும் இப்போ கூட சீனாவுடைய கையை தான் ஓங்கி இருக்குன்னு சொல்ல முடியும். ஏன்னா அமெரிக்காவுக்கு மிக முக்கியமான ரேர் எர்த் எலிமெண்ட் எல்லாமே வந்து ஸ்கேடியம், அப்புறம் வந்து என்ன டைப்போசியம், அப்புறம் டெரிபியம், சாம்பிரியம், இது போன்ற மிக முக்கியமான ரேர் எர்த் எலிமெண்ட்லாம் வந்து அமெரிக்காவுக்கு 80% அளவு கொடுக்கறது சீனா மட்டும்தான். அதனால் இவங்க என்ன தான் மிரட்டல் விட்டாவும் அது வந்து பெருசாக அங்கே வந்து நிலைச்சு நிற்காதுன்னு சொல்ல முடியும். இது ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய ட்ரேடு யுத்தங்க. ட்ரேடு யுத்தத்தில் நான் காலையிலேயே உங்களுக்கு Ravikumar RK சேனல்லே சொல்லியிருந்தேன் நான், ஐயா குரூட் ஆயில் விலை வேறு ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்கு, மக்களை கொஞ்சம் பலன் கிடைச்சா பரவாயில்லையே அப்படின்னு பார்த்தா அந்த வந்து கம்பெனி நிறுவனங்கள் இருக்குல்ல, அந்த நிறுவனங்கள் மீது 2% கலால் வரி விதிச்சிருக்காங்க. அதுலேயும் என்னென்னா இங்கே பெட்ரோல் டீசல் மக்கள் பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நியூஸ் சேனலில் சொன்னாங்க. அப்புறம் தான் கிளியராக சொன்னாங்க, இல்லை இல்லை அது வந்து கம்பெனி நிறுவனங்கள் லாபம் அடைகிறாங்க இல்லையா, நான் காலையில் சொன்ன கொடுத்து லாபம் அடிக்கிறாங்க நிறுவனங்கள்லாம், இவ்வளோ விலை குறையும் போது பெரிய லாபத்தில் இயங்கிட்டு இருக்குன்னு சொன்னால் அதில் அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்க, 2% வரி விதிச்சிட்டாங்க மத்திய அரசாங்கம். சரி, இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஏன்னா க்ரூட் ஆயில் தொடர்ந்து இன்னும் விலை குறைய தான் போகுது, இன்னும் கொஞ்சம் குறைய தான் போகுது. ஸோ அடுத்தடுத்த நிகழ்வுகள் மேபி இன்னும் அதுக்கப்புறம் ஆஃபர் நம்மளுக்கு வருதான்னு பார்க்கலாம். மேபி குறைவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. இந்த வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக குறைப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம் நம்ம. சரி, இதை ஒட்டுமொத்தமாக அந்த ட்ரேடு யுத்தத்தோட மொத்த நிகழ்வுங்க. ஏன்னா நம்ம அவசரமாக நம்ம மற்ற நிகழ்வு கடக்க வேண்டியது இருக்கிறது. நம்ம ஆர்கே சேனலில் பெரிய அளவுக்கு பேசிட்டோம். நம்ம இப்போ நெதன்யாகு அவர்கள்கிட்ட போகலாம். ஏன்னா ஈரானுடைய பதற்றம் என்னாச்சு, இந்த பிரச்சனை நம்ம அதை பற்றி பேசாமல் கடந்து விடக்கூடாது அல்லவா. நெதன்யாகு அவர்கள் ஹங்கேரியிலிருந்து கிளம்பும் போது ஒரு வீடியோ பதிவு ஒன்று வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில் ஹங்கேரியினுடைய நாடும் சரி, மற்ற வாஷிங்டனாக இருந்தாலும் சரி, நாங்கள் பெரிய அளவுக்கு அக்ரிமெண்ட், ஜாயிண்ட் அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்கோம். இனி ஹங்கேரி எங்களுக்காக ஆயுதங்களை உற்பத்தி பண்ணி எங்களுக்கு கொடுக்க போகிறாங்க, அதை நாங்கள் வாங்க போகிறோம். மியூனேஷன்லாம் பெரிய அளவுக்கு கொடுக்க போகிறாங்க, இணைந்து நாங்கள் பெரிய அளவுக்கு பண்ண போகிறோம். Continue achieve in total victory, இந்த வெற்றிக்காக எங்களுடன் இணைந்து பணியாற்ற ஹங்கேரி தயாராக இருக்கிறது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு மனுஷன் அங்கேருந்து கிளம்புறாரு. அப்படி கிளம்பும்போது அவர் எந்த வான்வெளியை வந்து பயன்படுத்துகிறாருன்னா குரோஷியா, இத்தாலி, பிரான்ஸ், இந்த 3 நாடுகள் வழியை தான் பறக்கணும். பிரான்ஸ் வந்து ஏற்கனவே இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் தடை விதிக்கிறாங்க, நாங்கள் வந்தால் கைது பண்ணுவோம்லாம் சொல்கிறாங்க. அப்போ தலைவருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, தலைவரே இந்த மாதிரி நம்ம எல்லை பகுதியில் தான் பறக்கிறாரு, அவரை வேணான்னு சொல்லிடலாமா இல்லை கட்டாயப்படுத்தி இறக்கி கைது பண்ணிடலாமா, சொல்லு தலைவரே சொல்லு அப்படின்னு கேட்டிருக்காங்க மேக்ரன் அவர்கள்கிட்ட. நோ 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 நோ, அந்த டைலாக்லாம் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காதீங்க, அதெல்லாம் அப்பப்போ நான் டென்ஷனாக இருக்கும்போது சொல்லுவேன், அதை நீங்கள் சீரியஸாக கேட்டு விடுங்க போட்டோம், அமெரிக்கா ஏற்றுக்கூடாது அனுப்புங்க அதனால் சொல்லிட்டாங்க. அதனால் பிரான்ஸுமே பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அதனால் தலைவர் நேராக பிரான்ஸு இத்தாலியெல்லாம் கடந்து போயிட்டு அங்கே அமெரிக்காவில் இறங்கிட்டார். அப்போ அங்கே ஒரு பக்கம் ஈரானுக்கு எதிராக பிளான் பண்ணுறாங்க. இன்னொன்று, இஸ்ரேலினுடைய ஃபாரின் மினிஸ்டர் எங்கே போயிருக்கிறார்? UAEயில் போயிட்டு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தையும் ஈரானுக்கு எதிரான நடவடிக்கையாக உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா சமீபத்தில் ஈரான் எடுத்த எச்சரிக்கை இருந்தாலும் அங்கே இஸ்ரேலில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள்லாம் என்ன அரசியல் செய்யாமல் அவிகளாக செய்வாங்க இல்லையா? எதிர்கட்சிகள்லாம் அரசியல் தானே செய்வாங்க, அவிகள் செய்ய மாட்டாங்கல்ல. அதனால் இஸ்ரேலினுடைய எதிர்கட்சி தலைவர் யாயிர் லேபிட் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இங்கே 59 பேர் பிணைய கைதிகளாக இருக்காங்க, இங்கே பெரிய கஷ்டத்தில் இருக்குது, அங்கே போயிட்டு போட்டிங்லாம் கேட்குதா மனைவியோட, ஹங்கேரியில் போயிட்டு உனக்கு போட்டிங் கேட்குது, எல்லாம் கேட்குதா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள். ஸோ இருந்தாலும் ஈரான் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, மக்களே தயாராக இருங்க, எந்த சூழ்நிலையினாலும் நம்ம தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முதல் முறையாக அயதுல்லா காமேனி அவர்கள்கிட்ட இருந்து வாய்வழி உத்தரவு வரப்பட்டதாகவும், தயாராக இருங்க, எந்த சூழ்நிலை பதில் நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்க வேண்டும் என்பாங்க. ஈரான் முழுவதும் ஃபுல் அலர்ட்டில் இருக்காங்க. நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, இது வந்து நீங்கள் என்ன மாதிரியான செய்தியை நினச்சாலும் சரி, நிச்சயம் ஈரான் வந்து ஃபுல் அலர்ட்டில் இருக்காங்க. இஸ்ரேலும் வந்து தாக்கல் நடத்துவதற்கான திட்டங்கள் இருக்காங்க. யூஎஸ்எஸ் கார்ல் வின்சன் இருக்காங்கல்ல, யூஎஸ்எஸ் கார்ல் வின்சன்னா அமெரிக்காவுடைய போர் கப்பல் இந்தியன் ஓஷனை கடந்து வந்துட்டு இருக்கு. இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அங்கே ஏமனில் ரீச் ஆக போதா இல்லை ஈரான்கிட்ட கொண்டு போய் நிறுத்த போகிறாங்களான்றது அடுத்த கட்ட நடவடிக்கை. ஆனால் அடுத்து இன்னொரு போர் கப்பலுமே வருது. அதில் ஈரானுடைய ரொம்ப தலைமை பத்திரிகை காமேனி பேப்பர்னு சொல்லுவாங்க. அந்த தலைமை பத்திரிகையை வந்து வெளிப்படையாகவே ட்ரம்ப்பை வந்து படுகொலை செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு வார்த்தைகளை வெளியிட்டு எந்த அளவுக்கு அமெரிக்காவை வந்து விமர்சனம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக அமெரிக்கா கடுமையான எச்சரிக்கை முடிச்சுடுவோம், எங்கனாலும் சரி தேடி முடிச்சிருவோன்ற மாதிரி வந்து ஒரு எச்சரிக்கையை கொடுக்குறாங்க. அப்புறம் ஈரான் வந்து லிபியா ஸ்டைலில் எங்களை முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் நாங்கள் முடிய மாட்டோம், நாங்கள்லாம் பேக்ரவுண்ட்லாம் பழசாக இருக்குது, பலமாக இருக்குது, முடிஞ்சால் நீங்கள் முடிச்சு காட்டுங்கன்ற மாதிரி ஃபாரின் மினிஸ்டர் வந்து மறுபடியும் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. நம்ம இதை எப்படி உறுதியாக சொல்லலாம் அப்படின்னா, அவ்வளோ சீக்கிரம் வான் தடுப்பு சாதனங்களை இஸ்ரேலில் வந்து ரொம்ப நிறுத்த மாட்டாங்க. அமெரிக்காவுடைய பொசிஷன்லேயும் அவங்க வந்து நிறுத்த மாட்டாங்க, எல்லாமே நிறுத்தி வச்சுருக்காங்க. இப்போ முன்னாள் அங்கே ஈரானுடைய மினிஸ்டர்ஸ் எல்லாம் என்ன புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இதுக்கு தான் நம்ம ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 அப்பயே நாங்கள் இஸ்ரேல் அடிக்கலான்னோம், இப்போ இருக்கிற பெசஸ்கியன் தான் வந்து தடுத்துட்டாரு நம்மள, அவர் மட்டும் அமைதியாக இருந்திருந்தாருன்னா இன்றைக்கி இஸ்ரேல் அந்த திங்கிங்கே வந்திருக்காது, அன்னைக்கே முடிச்சிருப்போம் நம்ம, இதெல்லாம் தடுத்து வச்சுட்டு இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனைக்கு வந்து உருவாக்கியிருக்கிறார் அப்படின்னு அவரை போட்டு கண்ட மேனிக்கு திட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம். இருந்தாலும் 3 நாடுகள், ரஷ்யா, சீனா, ஈரான், இந்த அணு ஆயுதத்தை பற்றி நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த போகிறோன்றாங்க. ஐயா, அவங்க பேச்சுவார்த்தை நடத்தி என்ன பிரயோஜனம்? எங்கெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தணும். அதனால் ஈரான் என்ன சொல்கிறாங்கன்னா, சரி ஓகே ஓமனை கூப்பிடுங்க, அவங்க என்ன நடுநிலை வைக்கிட்டோன்னு சொல்கிறாங்க. இதில் ஈரானுக்கு இன்னொரு டிராபேக், அவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. அதாவது ஈராக்கில் இருக்கக்கூடிய மொத்தம் ஈராக்கில் ஒரு 3-4 பிரிவு இருக்குது. அதில் குறிப்பாக ஈரான் ஆதரவு பெற்ற ஒரு படை, இப்போ எமினி ஹவுதிகள் எப்படி ஃபுல்லாக ஈரான் ஸ்பான்சர் பண்ணுறாங்களோ அதே மாதிரி ஈராக்கில் வந்து 2-3 இருக்குது. கேட்டிப் ஹெஸ்புல்லான்னு ஒன்று இருக்குது, நஜாபா அப்படின்னு ஒன்று இருக்குது, கேட்டிப் சையப் ஹல் சொஹாதான் இருக்குது, அப்புறம் வந்து அன்சரல்லா ஹல் ஹவாபா அப்படின்னு இருக்குது. மொத்தம் இது மாதிரி ஒரு 4-5 குரூப்ஸ் எல்லாமே வில்லிங்னஸ் வெளிப்படையாக ஒரு கடிதம் ஒன்று எழுதி, நாங்கள் ஆயுதங்கள் ஃபுல்லாக போட்டு சரண்டர் ஆகிறோம், நாங்கள் ஈரானுக்காக எதுவும் பண்ண தயாராக இல்லை, ஏன்னா இந்த கான்ஃப்ளிக்டில் அமெரிக்காவை எதுக்கு நாங்கள் விரும்பலை, கீப் சைலண்ட்டுன்ட்டாங்க. எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. நேற்றே அரபு நாடுகள் ஃபுல்லாக நம்மளுக்கு எதிராக மாறுறாங்கன்றதை உணர்ந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு கடுமையான வார்னிங்லாம் கொடுத்துட்டாங்க. அதை தாண்டி இந்த பக்கமும் வந்து இவங்களும் சரி ஓகே நாங்கள் ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஈரான் உணர்ந்திருப்பாங்க. ஈரானால் ஏற்கனவே உணர்ந்துட்டாங்க. சீனா கிட்டேருந்து 2250 கிலோ கோல்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் 201 மில்லியன் அளவுக்கு வாங்கியிருக்காங்க. 2024ஓட கம்பேர் பண்ணும்போது 24ல் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு முன்பு வருஷத்தை விட 23% அதிகமாக வாங்கியிருக்காங்க. பெரிய அளவுக்கான கோல்டு ரிசர்வ் வாங்கி குவிச்சிருக்காங்க. ஏன் தங்கத்தோட அருமை இப்போ என்ன புரியும் ஒரு நாடுகளுக்குன்னா, இப்போ நாளைக்கே அமெரிக்கா பெரிய அளவுக்கு இவங்க நாணயத்தையோ மீதியெல்லாம் பொருளாதார தடை விதிச்சா கூட நாளைக்கு தங்கத்தை விற்று அதை நாணயமாக்கி அதை ஈஸியாக கொண்டு போயிடலாம். அதனால் அவங்களும் பழைய திட்டத்தில் தான் இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இங்கே இது முழுக்க முழுக்க ஈரான் பதற்றத்துக்கான நிகழ்வுகள். ஐயா அதோடு முடிஞ்சதுன்னா அதை கடந்து இன்னொரு விஷயம் கூட நடந்திருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலில் போயிட்டு ஒரு 10 சோல்ஜர்ஸ் மேலே, அதாவது யூகேனுடைய சிட்டிசன், டியூவல் சிட்டிசன்ஷிப் வச்சுருப்பாங்க, இங்கே இஸ்ரேலும் சிட்டிசன்ஷிப் வச்சுருப்பாங்க, யூகேல வச்சுருப்பாங்க. அவங்க வந்து இதில் போரில் கலந்துக்கிட்டாங்களாம். அதனால் 10 பேர் மீதும் அங்கே மைக்கேல் மேன்ஸ்ஃபீல்டு அப்படின்றவர் வந்து ஒரு 240 பக்கங்களில் ஒரு பெரிய அளவுக்கு ஸ்காட்லாந்து யார்டு வார் கிரைம்ஸ்னு சொல்லிட்டு ஒரு பெரிய யூனிட்டில் ஒரு இவங்க மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. மனித உரிமை மீறல்கள், இனப்படுகொலை நிகழ்த்தியிருக்காங்க. அது குறிப்பாக யூகேவுடைய சிட்டிசன் நிகழ்த்தியிருக்காங்கன்னா அவர்கள் மீது நீங்கள் தண்டனை கொடுக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. நான் நேற்றே சொன்ன மாதிரி தான், இந்த மாதிரி பெருசாக அழிச்சாட்டம் காட்டுவாங்க, இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் இருக்கிறோன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அண்டர் டீலிங்ன்றது அது யாராலையும் தடுக்க முடியாது. அது அண்டர் டீலிங் வந்து போயிட்டு தாங்க இருக்குது. சரி, நம்ம இதில் முக்கியமான விஷயம் அந்த அண்டர் டீலிங்லாம் தாண்டி தலைவர் போய் இறங்கிட்டாருங்க. யாருங்க? பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் இப்போ எகிப்தில் இருக்கிறாருங்க. அல்சிசி அவர்கள்ட்ட ஒரே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாரு. வா தலைவா வா தலைவா, உன்னை தான் எதிர்பார்த்தேன். அதனால் போனோடனே 3 ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டார். எந்த காலத்தை கொண்டும் அமைதி பேச்சுவார்த்தையை மீறி இருக்கக்கூடாது இஸ்ரேல், அதனால் மறுபடியும் அவங்க அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரணும். காசானுடைய எதிர்காலத்தை ஹமாஸ் இல்லாத எதிர்காலத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறத வந்து அது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. அதை இஸ்ரேல்கிட்ட நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தலான் இருக்கோம். உடனடியாக இந்த தாக்குதலை நிறுத்த வேண்டும். ராஃபானுடைய எல்லை பகுதியில் எகிப்தினுடைய இது அந்த பங்கையும் தாண்டி நீங்கள் பெரிய அளவு கைப்பற்றிருக்கிறது நாங்கள் இது எங்களுக்கு ஒத்துக்கலை. இன்னொன்று என்ன, வெஸ்ட் பேங்க் பகுதி, வெஸ்ட் பேங்க் பகுதியை நீங்கள் தொடர்ந்து இல்லீகலாக உள்ள இருக்கிறது எங்களுக்கு செட் ஆகலை. அதனால் இஸ்ரேல் கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்க. நான் முழுக்க முழுக்க எகிப்துக்கு ஆதரவு. அடுத்து ஜோர்டனுடைய அதிபர் அப்துல்லா கிங் அவர்களையும் வந்து கூப்பிட்டுருக்காங்க. மனுஷன் வந்து பெரிய அளவுக்கு அங்கே ப்ரெசன்ஸை காட்டியிருக்கிறார். அமெரிக்கா என்ன அமெரிக்கா, நான் இந்த வாரம் நிறுத்தி காட்டுறேன் அப்படின்னு சவால் விட்டு அங்கே போயிட்டு காலடி ஜஸ்ட் ஒரு 40 கிலோமீட்டர் இந்த பார்டர் இந்த பக்கம் தான் இருக்கிறாராம். அப்படியே உள்ளே கொஞ்சம் போய் காசாக்குள்ளே எட்டி பார்த்தாருன்னா கூட பரவாயில்ல, இன்னும் அங்கே போகாமல் இங்கே இருக்கிறார். ஆனால் எகிப்துமே சும்மா இல்லைங்க. எல்லை பகுதியில் ஃபுல்லாக இராணுவ டேங்கெல்லாம் அப்படி குவிச்சு வச்சிருக்கிறாங்க. எந்த நேரத்தில் ஏதாவது ஒன்றுனா சரி நம்ம தாக்கல் நடத்துறதுக்கு தயாராக இருக்கணும்னு அவங்களும் நாங்கள்லாம் இப்படி அலர்ட்டாக இருக்கிறோம், இஸ்ரேல் எதுக்கிறதுக்கு தயாராக இருக்குன்ற மாதிரி தான் அவங்களும் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை அப்படின்றது அது உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ விட்டுறேன் நான். எகிப்து எதுக்கிறது, ஃப்ரான்ஸ் வந்து ஓடோடி அவங்களுக்கு பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம். அது ஃப்ரான்ஸ் ஒரு வார்த்தை நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, காசானுடைய அமைதி பேச்சுவார்த்தைக்கு நான், எகிப்து, அப்புறம் சவுதி அரேபியாலாம் உட்காந்து நாங்கள் பேச போகிறோன்றாங்க. ஐயா நீங்கள் பேசி என்னங்க ஐயா பிரயோஜனம்? நான் 3 நாள் சொல்கிறோம். நம்ம நீங்கள் உங்கள் ப்ரெசன்ஸுக்காகவும் நீங்கள் உலகத் தலைவராக காட்டுவதற்காகவும் இல்லை. இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் அங்கே மோசமான நிகழ்வு போயிட்டுருக்கு இஸ்ரேலுக்குள்ளார, இஸ்ரேல் காசாவுக்குள்ளார. இன்றைக்கி காசாவுலேருந்து என்னாச்சுன்னா ஒரு 10 ராக்கெட் மேலே ஹமாஸ் ஏவி இருக்காங்க. அது 2-3 தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறது. இஸ்ரேல் இழப்புகளை சந்திச்சிட்டாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு 10 ராக்கெட். உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஏரியாவை கண்டுபிடிச்சி வரைபடத்தில் பார்க்குறீங்களே, இந்த ஏரியா இமீடியட்டாக கிளியர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தாக்கல் நடத்தியிருக்காங்க. இன்னொரு ஒரு டென்ட் ஏரியாவில் தாக்கல் நடத்தினதில் 2 பத்திரிகையாளர்கள் இருந்து போயிட்டாங்க. 7 பத்திரிகையாளர்கள் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அதில் இஸ்ரேல் IDF வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நடத்தியது பார்க்க பத்திரிகையாளர்கள் அல்ல, அவங்க ஹமாஸ் புரோபகண்டா பத்திரிகையாளர்கள். அதுவும் ஒரு சிலர்லாம் வந்து யாகே சின்வார்கிட்ட ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி நபர்கள்லாம் நீங்கள் பத்திரிகையாளர்னு சொல்லி அழைக்காதீங்க, எங்கள் தாக்குதல் கரெக்டாக தான்றாங்க. அதனால் அங்கே பதற்றம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ போயிட்டு நமக்கு ப்ரெசன்ஸை நிறுத்தி நான் உலக தலைவர் நான் நிறுத்த போகிறேன் அப்படின்றதெல்லாம் உங்களை பற்றிய பிரபகண்டாவை பரப்புறதுக்காக இருக்கும். ஆனால் இதனால் ஏதாவது சல்லி பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்குமா? இப்போ பிரான்ஸ் அதிபர் மேக்கரன் அவர்கள் எகிப்து போனது நயா பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. அவர் அங்கே நாட்டில் போராட்டம் நடந்துட்டு இருக்கு, அதை திசை திருப்புவதற்காக இந்த மாதிரி அப்படியே நான் சவுதி அரேபியா கிட்ட பேசுகிறேன், அங்கே பேசுகிறேன், அமைதி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லலாம். இந்த நியூஸை பற்றி யாருமே தெரியாத ஆள் வேணால் அவரை பற்றி ஆஹா ஓஹோன்னு சொல்லலாம். ஆனால் நம்மளை பொறுத்த என்னையை பொறுத்த வரைக்கும்லாம் அது டோட்டல் ஜஸ்ட் அதை நான் வந்து இந்த உலகத்தில் பெரிய ஆளுன்னு காட்டுவதற்காக மட்டும்தான். அவரால் எதுவுமே பண்ண முடியாது. இப்போ நிலைமைக்கு பிரான்ஸ் அதிபர் மேக்கரனால எதுவுமே பண்ண முடியாது. ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க, வேணா அது அவர் நிகழ்த்தி காட்டட்டுமே. ஏன்னா பிரான்ஸோட ப்ரெசன்ஸ் வந்து லெபனானில் அதிகமாக இருக்கிறது. நேற்று அமெரிக்காவிலிருந்து 2 சிறப்பு குழு வந்து அவுன் அவர்களை பார்த்து பேசியிருக்காங்க. பிரசிடென்ட் அவுன்னா யார்? லெபனானில். என்ன சொன்னாங்க? ஹெஸ்பொல்லா ஆயுதங்களை ஃபுல்லாக டிசார்ம் பண்ணணும், நீங்கள் உங்கள் ஆயுதங்களும் பெரிய அளவுக்கு இஸ்ரேலை எதுக்காமல் இருக்கணும். இது ரெண்டும் இருந்தது அப்படின்னா நாங்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேற சொல்கிறோன்றாங்க. அதுக்கு அவங்க போனதுக்கப்புறம் பிரசிடென்ட் அவுன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அது எப்படிங்க முடியும், அவங்க ப்ரெசன்ஸ் இஸ்ரேல் வந்து தொடர்ந்து எங்கள் பகுதியில் 5 பகுதியில் நிலைநிறுத்திட்டு இருக்காங்க, அவங்க வெளியேறினா கூட நாங்கள் சரி டிசார்ம் பண்ணுறதுக்கெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தலாம், அவங்க உள்ளே இருக்கும்போதே நடத்துங்க நடத்துங்கன்னு சொன்னால் எனக்கு இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி கொஞ்சம் உள்ளே வந்து தலையிடுங்க அப்படின்னு அவர் ஒரு பக்கம் புலம்புறாரு. சரி போங்களேன், அங்கேயும் போய் பேச்சுவார்த்தை நடத்தி ஏதாவது நீங்கள் ஏற்கனவே நீங்கள் காட்டிட்டீங்க, அங்கேயும் ஏதாவது ஒன்று பண்ணலாம் இல்லை, எதுவுமே பண்ண முடியாதுங்க, எதுவுமே பண்ண முடியாது. வெளியிலிருந்து நம்ம சொல்லலாம், ஆனால் ரியாலிட்டி அப்படின்றது வேறு. நீங்கள் டைரெக்டாக இங்கேயும் அங்கேயும் நம்ம சீனு போகிறதுக்கு பதில் இஸ்ரேலுக்கிட்ட உட்காந்து பேசினாவது ஏதோ ஒரு 10 பைசா பிரயோஜனம் இருக்கும், இல்லை அமெரிக்கா கிட்ட பேசினா பிரயோஜனமாக இருக்கும், இல்லையா டைரக்ட் கான்டாக்ட் எடுத்து ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்த முடியுமானா பிரயோஜனமாக இருக்கும். வேறு எதுவுமே இருக்காது. ரொம்ப நான் புலம்ப விரும்பலை. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதிங்க. நிறைவு பகுதியில் இது விளையாட்டு செய்திகளை எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிட்டாலும் சரி, தைவானுடைய டாப் செக்யூரிட்டி அஃபீஷியல் அவசர அவசரமாக அமெரிக்கா கிட்ட போய்ட்டு ஒரு டீப் சீக்கிரட் டாக் பேசுகிறாங்களாம், குசு குசு குசுன்னு பேசுகிறாங்களாம். கொஞ்சம் ரொம்ப நேரம் பேசுங்க, மறு வச்ச ஆள் யாருன்னா வந்து ஒட்டு கேட்டுற போகிறாங்க. ஏன்னா பெய்ஜிங்க்கு எதிராக நம்ம என்னெல்லாம் நடவடிக்கை எடுக்கலான்ற அளவுக்கு ரொம்ப குசு குசுன்னு பேசுங்க, வெளியே வந்துட போதும். தகவல் நம்பர் 1. தகவல் நம்பர் 2, ரஷ்யா ஆல்மோஸ்ட் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்குக்கு ரஷ்ய நிறுவனங்கள் விளம்பரதாரர்களை கொடுக்கக்கூடாது, அப்படி மீறி கொடுத்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய் அளவுக்கு உங்களுக்கு ஃபைன் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்கே சேனலில் ஒரு தவறான தகவலை கொடுத்துருக்கேன். அமெரிக்காவுடைய யூடியூபரை அங்கே தீவுக்குள்ளே போயிட்டு அவங்க I think அவரை கிட்னாப் பண்ணிட்டாங்க, கொலை பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சொன்னால், இல்லை, அது இந்தியானுடைய இராணுவம் அந்த எல்லை பகுதியில் அவரை கைது பண்ணியிருக்காங்க. தடை செய்யப்பட்ட பகுதியில் நீங்கள் போய் எதுக்காக போகிறீங்கன்னு கேட்கப்படுது. இல்லை, அவங்களுக்கு கோக் கொடுக்க போகிறேன், அதை கொடுக்க போகிறேன்ற மாதிரி சொன்னார். அதை நான் கைது பண்ணதை மாற்றி சொல்லிட்டேன். அதற்காக நான் வருந்துகிறேன். ஏன்னா ஒரு தகவல் நான் மாற்றி சொல்லியிருக்கிறேன். சரி, மற்ற தகவல் எதுவாக இருந்தாலும் நம்ம நாளைக்கு பேசிக்கலாம் இல்லையா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.